கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் இந்த காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியாக தேவன் நமக்கு கொடுத்த கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இந்த நாள் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் முப்பத்தி நான்காவது சங்கீதம் நான்காவது வசனம். நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரனாகி தாவீது இங்கே சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஒரு நபர் கர்த்தரை தேடும்போது, ஒரு நபர் கர்த்தரை தன்னுடைய வாழ்க்கையில் தேடும்போது, கர்த்தர் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்களாக்கி விடுகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தரை தேடும்போது அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. நாம் கர்த்தரை தேடும்போது கர்த்தர் நமக்கு செவி கொடுத்து நம்முடைய எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில் நாம் எதை எதையோ தேடுகிறோம், யார் யாரையோ தேடுகிறோம். அதனால நமக்கு சில நேரம் நன்மைகளும் வருது, சில நேரம் பிரச்சனைகளும் வருது, சில நேரம் உபத்திரவங்களும் வருது, சில நேரம் இழப்புகளும் வருது, சில நேரம் பாதிப்புகளும் வருது. இன்றைக்கு நாம் கர்த்தரை தேட நம்மை ஒப்பு கொடுப்போம். அல்லேலூயா. கர்த்தரை தேடும்போது கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். நாம் கர்த்தரை தேடும்போது கர்த்தர் நம்முடைய வேண்டுதல்களுக்கு, விண்ணப்பங்களுக்கு, ஜபங்களுக்கு, மன்றாட்டுகளுக்கு, நம்முடைய இருதயத்தின் எண்ணங்களுக்கு, நம்முடைய இருதயத்தின் நினைவுகளுக்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. தாவீது அழகா சொல்றார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் கர்த்தரை தேட நம்ம ஒப்பு கொடுப்போம். நம்முடைய பிள்ளைகள் கர்த்தரை தேட அவங்களை நம்ம பழக்க வைப்போம். கர்த்தரை தேடும்போது அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நாம் தனித்து குடும்பமாக, சபையாக கர்த்தரை தேட நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தரை தேட நம்மை அர்ப்பணிப்போம். அப்படி நாம் கர்த்தரை தேடும்போது கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். அவர் நமக்கு செவி கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவனாயிருக்கிறார். நம்மை நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். நம்மை நீங்களாக்கி விடுகிற தேவனாயிருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதலை பெற வழி இல்லாம இருக்கிறீங்களா? இன்றைக்கு நீங்க கர்த்தரை தேடி வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. எல்லா காலத்திலும் கர்த்தரை தேடுங்கள். அவரை தேடும்போது அவர் உங்களுக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு செவி கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பயத்துக்கும் உங்களை நீங்களாக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறார். நீங்களாக்கி ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்களாக்கி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்களாக்கி உங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே உங்கள் வாழ்க்கையில், நம் வாழ்க்கையில் நாம் கர்த்தரை தேடுவோம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். கர்த்தருடைய மகிமையை முக்கியப்படுத்துவோம். கர்த்தருடைய வல்லமையை வெளிப்படுத்துவோம். கர்த்தருக்கு நம்முடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் கொடுப்போம். கர்த்தர் நமக்கு செவி கொடுத்து நம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா பயங்களுக்கு, எல்லா பிரச்சனைகளுக்கு, எல்லா உபத்திரவங்களுக்கு நம்மை நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காகவும் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பெரிய கிருபையினால் கர்த்தாவே நீர் கொடுத்த இந்த வேத வசனத்துக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை தேடுகிற கிருபைகளை தாரும். உம்மை தேடுகிறவர்களுக்கு நீ செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறீர். உம்முடைய வாழ்க்கையில் வருகிற எல்லா பயங்களுக்கு நீங்களாக்கி அவர்களை நீ நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறீர். இந்த கிருபைகளை எங்கள் எல்லாருக்கும் தந்து நடத்தும். நாங்கள் உம்மை தேடி ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.